எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் வந்துட்டு ஃப்ரீயாக வந்து டெய்லரிங் கா கிளாஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் வந்து மொத்தம் முப்பது நாள். முப்பது நாளுமே வந்து நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். மார்னிங் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும். ஃபுல் டே கோர்ஸ் தான். அடுத்தது இந்த கோர்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து இன்னையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்குமே லாஸ்ட் டேட் வந்து இருக்குது. ஸோ இருபத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க போய் ஜாயின் பண்ணிக்கலாம். அது வந்து அஃபிஷியல் இமேஜ். அடுத்தது ஆர்செட்டியோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. நாமக்கல்லில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த டெய்லரிங் கிளாஸில் பங்கு பெறலாம். நாமக்கல் டிஸ்ட்ரிக் ஒன்லி. அடுத்தது பார்த்தோம்னா வந்துட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட்டு இன்வால்வ் ஆகிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் இது. நாமக்கல்லில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், மூணு பார் நூற்றி ஐம்பத்தி ஒன்று Ravine Plaza, Trichy main road, railway மேம்பாலம் அருகில், நாமக்கல். நீங்கள் நாமக்கல் பஸ் ஸ்டாண்டில் போயிட்டு கேட்டிங்கனாவே திருச்சி மெயின் ரோடு எதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அங்கே தான் இருக்குது அந்த லைனில். என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போய் சப்மிட் பண்ணணும்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN card இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கோட ஜெராக்ஸ், உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ஆறு, கடைசி என்ன படிச்சிங்களோ டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பர்ஸ்க்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது இந்த கோர்ஸுக்கு. இது மூலிமா என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ பிரேக் அப்போ டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான அத்தனை ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. என்னென்ன தொழில் கடன்கள், மானிய கடன்கள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே பண்ணி கொடுப்பாங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.